தூத்துக்குடி தொகுதி பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய நாடார்களுடைய தொகுதியை தெலுங்கரான கனிமொழியை நிற்க வைத்து அவரை நாடார் போன்று ஒரு மாயத்தோற்றத்தை உருவாக்கி எங்களுடைய தொகுதியை அபகரித்து விட்டார்கள். தூத்துக்குடி தொகுதியில சென்ற முறை கனிமொழி ஜெயிச்சதுனாலதான் எங்களுக்கு இப்படி ஒரு கேவலமான நிலை ஏற்பட்டது. அரசியல் தெரியாத, அரசியலை பற்றி ஒன்றுமே அறியாத மு க ஸ்டாலின் அவர்கள் நாடார் சமுதாயத்தை வேண்டுமென்றே திட்டமிட்டு உரிமையை பறிக்கிறார். அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்திக்கு போய் மாலை போட்டுட்டு வரக்கூடிய முதல்வர் அன்று மறைந்த தமிழகத்தினுடைய மிகப்பெரிய தலைவர் காமராஜர் ஐயாவுக்கு மாலை மாலையிட்டு மரியாதை செலுத்த வரல. தமிழகத்திலே கல்வி புரட்சி ஏற்படுத்துறது யாருன்னு கேட்டா பச்சை குழந்தைகளுக்கு கூட தெரியும். ஆனா முதல்வர் ஸ்டாலின் வந்து கருணாநிதி தான் கல்வி புரட்சி பண்ணாரு, வாய் கூசாம போய் சொல்றாரு. அந்த பொய்யை தட்டி கேட்கறதுக்கு கூட்டணியில இருக்க காங்கிரஸ் கட்சிக்கு திராணி இருக்குதா?
காமராஜரை ஜாதி தலைவர் நாங்க யாரும் சொல்லல, உங்க நாடார் சங்கங்கள் தான் அவர் ஜாதி தலைவரா இது பண்றாங்கன்னு தான்.
எப்படி? அதாவது திமுக
தொடர்ந்து அவர் தொடர்ந்து அவர் நாடார் நாடார் சொல்லி அவர் ஒரு பொது தலைவர் சார், அவரு மக்களுக்கான தலைவர். காமராஜர் ஒரு மக்களுக்கான தலைவர்.
முதல்ல அவர் பிறக்கும் போது இருங்க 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 ஒரு நாடாரே நாடாருன்னு சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்னங்க ரைட்ஸ் இருக்கு?
அவர் தொடர்ந்து நாடார் நாடார் ஏன் இது பண்றீங்க நீங்க? காமராஜர் சார் அவர் ஒரு பொது தலைவர் சார், அவர் அப்படி சொல்லாதீங்கன்னு தான் சொல்றேன்.
பொது தலைவர்கள் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அவர் ஒரு பொது தலைவர், மக்களுக்கான தலைவர்
திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய வண்டி வாகனத்தை சோதனை இட வக்கீலாத தேர்தல் கமிஷன் திமுக கைக்கூலின்னு உங்களுக்கு தெரியலையா?
சார். திமுக
நீங்க
ஏங்க திமுக கைக்குலியா இருந்தா மதிமுகவுக்கும் விசிகாவுக்கும் அவங்க கேட்ட சின்னத்தை கொடுத்துருப்பாங்களே சார்.
கொடுக்க மாட்டாங்க. திமுகவையும் மதிமுகவும் அழிக்க வேண்டும் என்பது திமுகவுடைய லட்சியம். திமுக வந்து என்ன அஜெண்டா, நீங்க வந்து எங்க சின்னத்துல நில்லுங்க அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அது நாங்க தனி சின்னத்துல நிப்போம்னு சொல்லும் போது அவங்களுடைய கைக்கூலியான தேர்தல் கமிஷனை கையில் எடுத்து விடுதலை சிறுத்தையும் மதிமுகவும் அழிக்கிறத நினைக்கிறது திமுக தான். thirumavalavan நாலு சீட்டு கேட்டாரு, மூணு சீட்டு கேட்டாரு, பொது தொகுதி கேட்டாரு. இவங்க கொடுத்தாங்களா கொடுக்கலையா? இவங்கெல்லாம் சமூக நீதி பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? ஒரு பொது தொகுதி கேட்கிற ஒரு தமிழனுக்கு சீட்டு கொடுக்காத தெலுங்கு இனவெறியன் ஸ்டாலினுக்கு என்னங்க தகுதி இருக்கு?
Tower news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்ம சந்திக்க இருக்கிறது தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் திரு muthu ramesh nada அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
சார், நம்ம இப்போ வந்துட்டு மக்களவை தேர்தல் ரொம்ப இதுவாக நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இதில் தமிழக நாடார் சங்கம் யாருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க?
நாடார் சமுதாயத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நடந்த முதல் பாராளுமன்ற தேர்தலில் நாலு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். பெருந்தலைவர் காமராஜர், மார்சல் நேசமணி நாடார் ஐயா, கே வி தாமஸ் நாடார் அவர்கள், திருச்சி பால் எட்வர்ட் மதுரம் அப்படின்னு நாலு நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தார்கள். ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் தான் இருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும்னா தூத்துக்குடி தொகுதி பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய நாடார்களுடைய தொகுதியை தெலுங்கரான கனிமொழியை நிற்க வைத்து அவரை நாடார் போன்று ஒரு மாயத்தோற்றத்தை உருவாக்கி எங்களுடைய தொகுதியை அபகரித்து விட்டார்கள். இப் அதுக்கு சரி செய்யும் விதமாக ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி கூட தரல. ஆனால் இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுக வந்து இருபத்தி ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் தனித்து போட்டியிடுகிறது. சரி, அவங்க நிற்கிறாங்க.
நிற்கிறாங்க.
அதுல வந்து ஒரு தொகுதி கூட நாடார் கொடுக்க கிடையாது. அதிமுக இரண்டு தொகுதி கொடுக்க கொடுத்திருக்கின்றது, காங்கிரஸ் ரெண்டு தொகுதி கொடுத்திருக்கின்றது, பாஜக மூன்று கொடுத்திருக்கிறது. பாஜகவோட கூட்டணி கட்சியான பாமக ஒன்று, tamil மாநில காங்கிரஸ் ஒன்று. அப்படி பார்க்கும்போது பாஜக கூட்டணி அஞ்சு கொடுத்துருக்காங்க. இதுதான் எங்களுடைய இது. இந்த வகையில பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நியாயமா பார்க்கணும்னா தூத்துக்குடி தொகுதியில சென்ற முறை கனிமொழி ஜெயிச்சதுனாலதான் எங்களுக்கு இப்படி ஒரு கேவலமான நிலை ஏற்பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மிகப்பெரிய ஆளுமையாக இருந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி ஐயாவாக இருக்கட்டும், அவங்க எங்க எந்த சூழ்நிலையிலையும் இந்த மூன்று தொகுதியில வேற சமுதாய வேட்பாளர்களுக்கு வாய்ப்பே கொடுக்கல. ஆனால் அரசியல் தெரியாத, அரசியலை பற்றி ஒன்றுமே அறியாத மு க ஸ்டாலின் அவர்கள் நாடார் சமுதாயத்தை வேண்டுமென்றே திட்டமிட்டு அவர்களுடைய அந்த உரிமையை பறிக்கிறார். இது வந்து ஒட்டுமொத்தமா நாடார் சமுதாயம் மிகப்பெரிய கோபத்தில் இருக்காங்க. போன எலெக்ஷன்ல இது ஒன்றும் பெருசா தெரியாட்டாலும் இந்த எலெக்ஷன்ல இளைஞர்கள், பெரியவங்க எல்லாமே கட்சிக்கு கட்சி வேறுபாடின்றி தூத்துக்குடி தொகுதியை வேற ஒரு சமுதாயம் ஜெயிச்சதுனாலதான் கன்னியாகுமரி தொகுதியில அதிமுக சார்பாக அதிமுக வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். திருநெல்வேலி தொகுதியில பாஜக வேட்பாளராக மறவர் சமுதாயத்தை சேர்ந்த நிற்க நிறுத்தப்பட்டிருக்கிறார். இதற்கெல்லாம் காரணம் தூத்துக்குடி மாவட்ட மக்கள் செய்த தவறு. அந்த தவறை இந்த முறை திருத்த வேண்டும். கனிமொழியை படுதோல்வியடை செய்ய வேண்டும். அந்த தொகுதியில நாடார் வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் எங்களுடைய ஒரு முக்கியமான எண்ணமா இருக்கு. அதான் என்னோட எண்ணம் கிடையாது, ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்துடைய எண்ணமும் இதுதான். அதே போன்று நாங்க வந்து மக்கள் தொகை அடிப்படையில தமிழ்நாட்டில் வந்து ஒரு மிக பெரும்பான்மை சமுதாயம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பரவி வாழக்கூடிய சமுதாயம். அப்படி இருக்கும்போது மக்கள் தொகை அடிப்படையாக இருக்கட்டும், சமூக நீதி அடிப்படையிலாக இருக்கட்டும், நாடார் சமுதாயத்துக்கு ஆறு தொகுதிகள் வழங்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னாடியே திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் நாங்கள் வேண்டுகோள் வச்சிருந்தோம். ஆனால் எங்களுடைய வேண்டுகோளை திமுக கூட்டணியும் நிறைவேற்றல, அண்ணா திமுக கூட்டணியும் நிறைவேற்றல, நாம் தமிழரும் நிறைவேற்றவில்லை. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி தான் நாங்கள் சொன்ன தொகுதி இல்லாமல் வேற வேறு தொகுதியில் கொடுத்துருக்காங்க. நாங்கள் சொன்ன தொகுதி என்னன்னு கேட்டீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், வட சென்னை, ஈரோடு இந்த ஆறு தொகுதியிலும் நாடார்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டோம். ஆனால் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென் சென்னை, வட சென்னை, திண்டுக்கல் பாட்டாளி மக்கள் கட்சி சகோதரி திலகபாமா இருக்காங்க, இந்த தொகுதியெல்லாம் வழங்கப்பட்டிருக்கு. பாஜக கூட்டணி ஐந்து தொகுதியில் வழங்குனதுனால பெரும்பான்மையாக பாஜக கூட்டணியை வெற்றி பெற வைக்கணுங்கிற மனநிலை மக்கள் இருக்குது. இதுதான் யதார்த்தமான நிலைமை. அதனால இந்த திமுகவை வந்து படுதோல்வி அடைய செய்ய வேண்டும். திமுக தொடர்ந்து நாடார் விரோத அரசியல் செஞ்சிட்டு இருக்கு. சொல்ல போனா சென்ற ஆண்டே வந்து கா பெருந்த திமுகவுக்கு சமாதி கட்டுவேன் என்று சொன்ன காமராஜருக்கே கல்லறை கட்டியவர்கள் நாங்கன்னு சொல்லி திமுகவுடைய அமைப்பு செயலர் ஆர் எஸ் பாரதி பேசினாரு. இது வரைக்கும் அவர் வந்து மன்னிப்பு கேட்கல. அதன் பிறகு சீமானுடைய திமுக திராவிட இயக்கங்கள்லாம் இல்லைன்னா சீமானுடைய தாய் தாய் போன்றவர்கள்லாம் மேலே வந்து மேலாட போட முடியாதுன்னு சொல்லி ஒரு அபாண்டமான பொய்யை சொல்லி நாடார் சமுதாயத்துக்கு மேல உள்ள வன்மத்தை கேட்கினார். அதற்கு அவர்கள் இது வரைக்கும் எந்த வருத்தமும் செய்யல. காந்தி ஜெயந்தி அன்னைக்கு அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்திக்கு போய் மாலை போட்டுட்டு வரக்கூடிய முதல்வர், அன்று மறைந்த தமிழகத்தினுடைய மிகப்பெரிய தலைவர், தமிழகத்தில் உலகம் எங்கெல்லாம் தெரியக்கூடிய தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் சிலை கூட மாலை போடுறதுக்கு வரல. காந்திக்கு போய் மாலை போட்டுட்டு வர முதல்வர் அதே நாள் ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி காமராஜர் ஐயாவுக்கு மாலை மாலையிட்டு மரியாதை செலுத்த வரல. பிறந்த நாளுக்கு அவர் எங்கேயோ போறாரு, போற வழியில ஆலந்தூர்ல ஒரு ஸ்கூல்ல வச்சு போட்டோ வச்சு போட்டுட்டு போறாரு. ஆனா அரசு விழா நடத்தணும், ஒரு காமராஜர் என்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமை தமிழகத்தில் இன்னைக்கு வந்து தமிழகம் அப்படின்னால காமராஜர் தான் எல்லாருக்கும் மனசுல வரக்கூடிய அளவுக்கு ஒரு உலகம் போற்றக்கூடிய உத்தம தலைவருக்கே இந்த நிலைமை. இப்படிதான் இவங்க நாடார் விரோத அரசியலை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. திமுகவுடைய முன்னணி தலைவரான, திமுக உருவாவதற்கு காரணமான ஜஸ்டிஸ் பார்ட்டி என்று சொல்லக்கூடிய நீதி கட்சியில தொடர்ந்து பதினெட்டு ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவரும் சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் தலைவரும் பட்டி வீரன்பட்டி சவுந்தரபாண்டியனுடைய பிறந்த நாள் விழாவை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும், மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று தொடர்ந்து கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டு காலங்கள் வந்து நாங்கள் கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். ஆனா இது வரைக்கும் அந்த கோரிக்கை நிறைவேற்றவில்லை. யாரோ ரோட்ல போற குப்பை சுப்பை நடிகர் நடிகைக்கு இவங்களுக்கெல்லாம் செலவழிக்கிறவங்க, அரசு விழா நடத்துறவங்க இதுக்கு ஒண்ணுமே செய்யல. இந்த மாதிரி திமுகவை உருவாக்கிய, திமுகவுக்கு மிகப்பெரிய பொருளாதார உதவி செய்து அந்த கட்சியை உருவாக்கின சவுந்தரபாண்டியனாருக்கு இந்த நிலைமைன்னா அப்போ வந்து சாதாரண அடித்தட்ட மக்களுக்கு இவங்க என்ன செய்வாங்க? தொடர்ந்து நாடார் விரோத அரசியல் செய்து வருகிறது தான் திமுக.
இல்லைங்க, இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்துட்டு திரு காமராஜர் அவர்களுக்கு வந்துட்டு வந்துட்டு ஒரு பொது தலைவர், அவர் மக்களுக்கான தலைவர் அவர். ஆனால் தொடர்ந்து அவர் வந்துட்டு ஒரு ஜாதி தலைவர் மாதிரி தான் நீங்க நடத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இது இருக்கு.
அதாவது ஜாதி தலைவர் அப்படின்னு சொல்ல முடியும்னா அவர் வந்து உலகமே போற்றக்கூடிய உத்தம தலைவராக இருந்தாலும் எங்களுக்கு வந்து அவர் தாத்தா தானே.
இல்லை, உங்களுக்கு தாத்தாவா இருந்தா இல்லை உங்க தாத்தாவா இருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லல, அதெல்லாம் சொல்லல.
இப்போ இன்னைக்கு
ஆனால் காமராஜர் அவர்களை ஒரு ஜாதி தலைவராக மாத்திட்டாங்க அப்படிங்கிறது
நாங்க அது ஜாதி தலைவராக மாத்துறது சில அயோக்கிய அரசியல்வாதிகள்.
இல்லை. உங்க சங்கங்கள்
நீங்க இன்னைக்கு வந்து ஒரு விஷயத்தை கவனிங்க.
இன்னைக்கு அப்டேட், அதாவது கிளாம்பாக்கத்துல இருக்கக்கூடிய கருணாநிதி சிலை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது, அந்த கல்வெட்டு மூடப்பட்டிருக்கிறது. அதே பக்கத்துல இருக்கக்கூடிய தாம்பரத்துல இருக்கக்கூடிய பூண்டி பஜார்ல இருக்கக்கூடிய காமராஜர் சிலை கோடி பையால் மூட வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப தேர்தல் கமிஷன் வந்து திராவிட கைக்கூலியா தானே செயல்பட்டு இருக்கு. எவ்வளவு பெரிய ஐயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது தேசத்திற்காக ஒன்பது ஆண்டுகளை சிறை சென்றாரு. இந்த நாட்டை வந்து ஒரு பொற்கால ஆட்சி ஒன்பது ஆண்டு காலம் கொடுத்தவர், முதலமைச்சர் பதவியை துச்சம் என தூக்கி எறிந்தவர், பிரதமர் பதவியை வேண்டான்னு தூக்கி போட்ட ஒரு மக்கள் தலைவருக்கே இந்த நிலைமை. அவரை ஜாதி வட்டத்தில் அடைக்கிறது வந்து இந்த திராவிட அயோக்கிய அரசியல்வாதிகள் தான். நீங்க வந்து அவரை ஜாதி வட்டத்தில் அடைப்பனா இப்போ இந்த சிலையை மூடல மூடி இருக்கிறத யார் தட்டி கேப்பா? காமராஜர் இருந்த காங்கிரஸ் இப்ப தமிழ்நாட்டுல கிடையாது, ஏன் இந்தியாவிலேயே கிடையாது. காமராஜர் இருந்த காங்கிரஸ் ஸ்தாபன காங்கிரஸ். அந்த ஸ்தாபன காங்கிரஸுக்கும் இப்ப இருக்க திமுக அடிவருடி காங்கிரஸுக்கும் எந்த வித சம்பந்தமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அதை யார் பேசுவா? பொதுவான தலைவர்கள் யாராவது பேசியிருக்காங்களா? இல்ல எதிர்கட்சி தலைவர் பேசுறாரா? இல்ல பாரதிய ஜனதா கட்சி பேசுதா? இல்ல நாம் தமிழர் கட்சி பேசுதா? யார் பேசுறா? எவனுமே பேசாத விஷயத்த எங்க தாத்தாவுக்கு ஒரு பிரச்சனை நாங்க தானே பேசுவோம். அப்ப நாங்க பேசுனா நாடார் தானே பேசுவோம். அவர் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் தானே. அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு கலைஞர்ல நாங்க தானே பேசுவோம். சென்னை விமான நிலையத்துல ரெண்டாயிரத்தி எட்டுல பெயர் பலகை நீக்கப்பட்டு மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் நீக்கப்பட்டு போன வருஷம் வரைக்கும் திறக்கல. அதற்காக தொடர்ந்து பல கட்ட போராட்டங்கள் நடத்தி, உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி, மத்திய அமைச்சரை சந்திச்சு அந்த பெயர் பலகை வழங்குறதுக்கு நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். ஆனால் அரசியல் கட்சிகளை ஒரு வெற்று அறிக்கையோடு நிறுத்திக்கிட்டு காமராஜருக்கு கொடுக்க வேண்டிய உரிய மரியாதையை கொடுத்திருக்காங்களா? இது வரைக்கும் கொடுக்கலையே. அதாவது பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரில் ஒரு ஆய்வு இருக்கை அமைக்க வேண்டும் சொல்லி பல ஆண்டுகளாக கோரிக்கை வைக்கப்பட்டு சென்ற ஆண்டு ஆட்சி எடப்பாடி ஆட்சியை முடியிற தருவாயில நிதி ஒதுக்குறோன்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வந்துச்சு. ஆனா இது வரைக்கும் அதுக்கான நிதியே கொடுக்கல. அந்த முன்னாள் அரசு செஞ்சது அதை நம்ம செய்யக்கூடாதுங்கிறதுல இன்றைய அரசு உறுதியா இருக்கு. திமுக அதிமுக எல்லா அரசியல் கட்சியுமே பெருந்தலைவர் காமராஜர் போன்று நேர்மையான தூய்மையான ஆட்சி நம்மளால தர முடியல, அதனால இவருடைய புகழை மங்கடிக்க வேண்டும் சொல்லி தொடர்ந்து பல பொய்களை சொல்லி வருகிறார்கள். தமிழகத்திலே கல்வி புரட்சி ஏற்படுத்துறது யாருன்னு கேட்டா பச்சை குழந்தைகளுக்கு கூட தெரியும். ஆனா முதல்வர் ஸ்டாலின் வந்து கருணாநிதி தான் கல்வி புரட்சி பண்ணாரு, வாய் கூசாம பொய் சொல்றாரு. அந்த பொய்யை தட்டி கேட்கறதுக்கு கூட்டணியில இருக்க காங்கிரஸ் கட்சிக்கு திராணி இருக்குதா? காமராஜர் படத்தை போறதுக்கு அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? இன்னைக்கு வந்து காமராஜருடைய சிலையை மறைக்கிறதுக்கு இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
அது தேர்தல் சார், காமராஜர் சிலை மறைச்சிருக்குன்னா அது தேர்தல் ஆணையத்தோட சட்டம் இல்லை.
தமிழக
இன்னைக்கு இன்னைக்கு
தேர்தல் ஆணையம் திமுகவுடைய கைக்கூலியா செயல்பட்டு இருக்கு சார்.
இல்லையே, அவங்க பாஜக கைக்குள்ளில சொல்றாங்க
கிடையாது. நீங்க நல்லா கவனிங்க, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கொடியை கழட்டல, அந்த வாகனத்தை பரிசோதனை பண்ணல, அதுல நாலு கோடி ரூபாய நாற்பது கோடி ரூபாய் கொண்டு போறாங்க. அது இந்த தேர்தல் கமிஷன்
இல்லையா? அவங்க தான் சொல்றாங்க, அவங்க அவங்க அங்க வந்து வெஹிக்கிள் பாஸ் வாங்கியிருக்காங்க, அதனாலதான் அவங்களை கொடி எடுக்கணும் அனுப்பிட்டு சொன்னாங்களே அவங்க தான்.
நீங்க அந்த வண்டி ஏன் வாகன சோதனை பண்ணல? திமுக கொடி கட்டின வண்டி, சட்டமன்ற உறுப்பினர் வண்டி, நீங்க ஏன் வாகன சாதாரண ஒருத்தன் எங்க வியாபாரி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கொண்டு போனதுக்கு பூந்தமல்லியில வந்து அந்த பணத்தை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அந்த வண்டி நீங்க ஏன் செக் பண்ணல? சாமானியனுக்கு ஒரு நியாயம், அரசியல்வாதிக்கு ஒரு நியாயமா? திமுகவுடைய கைக்கூலி தான் தமிழ்நாடு தேர்தல் கமிஷனுங்கிறது இந்த கருணாநிதி சிலையை மறைக்கலங்கிற விஷயத்திலே தெரியுதுல்ல.
இல்ல
அதாவது தேசிய தலைவர் தமிழ்நாடு இந்தியாவின் முதல் பிரதமரை உருவாக்கியவர் வந்து மகாத்மா காந்தி. இரண்டாவது மூன்றாவது பிரதமர்களை உருவாக்கியவர் பச்சை தமிழன் காமராஜர். நீ வந்து காமராஜர் சிலையை மூடணும்னு நினைக்கிற தேர்தல் கமிஷனு உண்மையாலுமே நீ உனக்கு வந்து திராணி இருந்தா பழைய காங்கிரஸ் தலைவரான காந்தி படத்தை நீ மறைக்கணும். அப்ப ரூபா நோட்டு எல்லாத்துக்கும் தடை பண்ணணும். ரூபா நோட்டை எவனுமே யூஸ் பண்ணக்கூடாது. காந்தி படம் போட்ட ரூபா நோட்டை பயன்படுத்துவதற்கு தடை செய்ய இந்த திராணி தேர்தல் கமிஷனுக்கு இருக்கா?
அவர் மகாத்மா காந்தி தேச தந்தைங்க. அவர் எந்த கட்சியும் சாராதவர், அவரு எந்த கட்சியும் இல்லாத
யார் சொன்னா? யார் சொல்ல? அவர் காந்தி காம காங்கிரஸ் கட்சி சேர்ந்தவருங்க. அதே கட்சி சேர்ந்தவர் தான் காமராஜர். என்ன நீங்க சொல்றீங்க? அவர் தேச தந்தைக்குள்ள மாற்று கருத்து கிடையாது.
அவர். அவர் சு சார் மகாத்மா காந்தி சுதந்திரம் அடைஞ்சவனே காங்கிரஸை கலைக்கணும்னு சொன்னவர் சார் அவரு. என்ன சார் அவர் போய் காங்கிரஸ்ங்கிறீங்க?
அவர் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவருங்க. காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் அவர். அவர் எத்தனை காங்கிரஸ் கட்சி தலைவர்களை உருவாக்கி இருக்கிறார்?
ஏங்க அவர் அது சுதந்திர அது சுதந்திர அது சுதந்திரத்துக்கு முன்னாடி சார். அது சுதந்திரத்துக்கு நாடு இந்தியா இந்தியா சுதந்திர சார்.
சுதந்திரத்துக்கு சரி, அப்ப காமராஜர் வந்து அப்ப காங்கிரஸ் தலைவரா? இன்னைக்கு காமராஜர் நீ காங்கிரஸ் தலைவரா?
அவர் இறக்கு
காமராஜர் இருந்தது ஸ்தாபன காங்கிரஸ், அதை வந்து அழிஞ்சு போச்சு. அந்த கட்சியை இப்ப தமிழ்நாட்டிலும் கிடையாது, இந்தியாவிலும் கிடையாது. அப்ப அவர் சுதந்திரத்துக்காக போடப்பட்ட தலைவரை நீங்க எப்படி சொல்றீங்க?
காமராஜ் சார் காமராஜர் இறக்கும் திரு காமராஜர் இறக்கும் வரைக்கும் காங்கிரஸ்ல தானே இருந்தாரு.
கிடையாது. அதுதான் அந்த கட்சியே இப்ப இல்லையே.
அது பிரச்சனை கிடையாது சார்.
ஏங்க காந்தி காந்தி வந்து காங்கிரஸ்ல இருந்தார்ல, அதே கா
சார் அவர் சார் சுதந்திரம் வரைக்கும் சுதந்திரத்துக்கு முன்னாடி வரைக்கும் காங்கிரஸ்ல இருந்தாங்க. சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து காங்கிரஸை கலைக்கணும்னு சொன்னவர் காந்தி. அதை நீங்க மறுக்க முடியாது.
ஏன் அப்ப ஏன் நீங்க செய்யல? தேச தந்தை சொன்னது ஏன் நீங்க செய்யல? தேச தந்தை சொன்னது ஏன் செய்யல?
அதான் அந்த கட்சி எடுத்த முடிவு சார். அது
காந்தியும் முதல் பிரதமரை உருவாக்கிய காந்தி தேச தந்தை என்றால் இரண்டாவது மூன்றாவது பிரதமரை உருவாக்கிய தேச தலைவர்.
சார் வெறும் பிரதமராக உருவா முதல் பிரதமர் உருவாக்குறதுக்காக அவர் தேச தந்தை கிடையாது சார். அவரு மகாத்மா காந்தி
தேச தந்தை நீங்க வந்து வடநாட்டு தலைவர்னு சப்போர்ட் பண்ணுவீங்க, ஒரு தமிழ்நாட்டு தலைவருக்கு நீங்க சப்போர்ட் பண்ண மாட்டீங்க.
வடநாடு தலைவர் சப்போர்ட் பண்றோம் கிடையாது சார். சார் வடநாடு வடநாடு தலைவர் சப்போர்ட் பண்றோம்னு சொல்லல.
தமிழ்நாட்டுல இவ்வளவு ஆளுமை மிக்க தலைவர் உருவாகினாரு, ஒரு நேர்மைக்கு எடுத்துக்காட்டான தலைவர், ஒரு உண்மைக்கு எடுத்துக்காட்டான தலைவர், ஒரு உழைப்புக்கு எடுத்துக்காட்டான தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் அவங்களுக்கு என்ன மனசு ரீதியா ஒரு மனச்சிக்கல்னா, இந்த மனிதர் வந்து இவ்வளவு நேர்மையா வாழ்ந்தாரு, இவ்வளவு நேர்மையா ஆட்சி செஞ்சார், நம்மளால செய்ய முடியலன்னு சொல்லி அவங்க மனத்துல புழுகி அவரை வந்து ஒரு சாதி சங்க தலைவராகவும் ஒரு காங்கிரஸ் தலைவர் கட்சி தலைவராக பாக்குறீங்க. உண்மையிலேயே அவர் இந்த நாட்டு மக்களுக்காக பாடப்பட்ட தலைவர்ங்கிறத நீங்க வந்து புரிஞ்சு கொள்ளணும்.
கண்டிப்பா சார். சார் அதுல அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை சார். காமராஜரை ஜாதி தலைவர் நாங்க யாரும் சொல்லல. உங்க நாடார் சங்கங்கள் தான் அவர் ஜாதி தலைவரா இது பண்றாங்கன்னு தான்
எப்படி அதாவதுன்னா திமுக
தொடர்ந்து அவர் தொடர்ந்து அவர் நாடார் நாடார் சொல்லி, அவர் ஒரு பொது தலைவர் சார், அவரு மக்களுக்கான தலைவர். காமராஜர் ஒரு மக்களுக்கான தலைவர்.
முதல்ல அவர் பிறக்கும் போது இருங்க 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 அவர் பிறக்கும் போது நாடார், இறக்கும் போது நாடார் தான்.
அவர் தொடர்ந்து நாடார் நாடார் ஏன் இது பண்றீங்க நீங்க?
அவர் செய்த சாதனைகளுக்கு நீங்க மரியாதை கொடுங்க. அந்த ஜாதியில பிறந்துட்டாருனாலே அவர் செய்த சாதனைகள் இல்லைன்னு போய் ஆயிருமா?
அது இல்லைன்னு யார் சொன்னா உங்களுக்கு? அவர் இருக்கும் காமராஜர் சார்,
அப்ப நீங்க அவரை ஒரு நாடாரே நாடாருன்னு சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்னங்க ரைட்ஸ் இருக்கு? ஒரு நாடார நாடார் இல்லைன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்?
அவர் ஒரு பொது தலைவர் சார். அவர் அப்படி சொல்லாதீங்கன்னு தான் சொல்றேன்.
பொது தலைவருங்கிறதுல எந்த மாற்று கருத்து கிடையாது.
அவர் ஒரு பொது தலைவர், மக்களுக்கான தலைவர். நீங்க ஜாதி தலைவரா ஆக்குறீங்கன்னு தான் கேட்கிறோம்.
மக்களுக்கான தலைவருங்கிறதுல எந்த மாற்று கருத்து கிடையாது.
மக்களுக்கான தலைவர் அவரு.
அதுதாங்க மக்களுக்கான தலைவருங்கிறதுல மாற்று கருத்து இல்ல, பொது தலைவருங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது, உலகமே போற்றக்கூடிய உத்தம தலைவருங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவர் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பதையும் மாற்று கருத்து கிடையாது.
அவர் முதல்வரா இருக்கும், நாடாருக்காக எதுவுமே செய்யலை. நாடாருக்கு வச்சு தனியாக பண்ணிடுறாரு அவரு.
அதனாலதாங்க அவர் உலகமே போற்றக்கூடிய தலைவரா இருக்காரு.
அதுதான் அதை நானும் சார், அது சார் அதை தான் நானும் சொல்றேன், அதுதான் நானும் சொல்றேன்
நாடாருக்கு செஞ்சாதான் அவர் நாடார் தலைவர் கிடையாது. உடம்புல ஓடுற ரத்தம் நாடார் ரத்தம் அப்படிங்கும்போது அவர் நாடார்னு சொல்லாம அவர் என்னன்னு சொல்லுவீங்க? சில பேர் மாதிரி சாதி தெரியாதவரா இல்ல சாதி கெட்ட அரசியல்வாதியா? மக்களுக்காக வந்து மக்கள் தலைவர் சார். நீங்க வந்து சாதிக்குள்ள அடைக்கணுங்கிறது தப்பு. நீங்க வந்து பொதுமக்கள்ல பொதுவான ஆட்கள். இப்ப இது யாராவது தட்டி கேட்டீங்களா? காமராஜர் சிலையை ஏன் மூடி வச்சிருக்கா? அவர் மக்கள் தலைவரியா? இப்ப இருக்கிற கட்சிக்கு எந்த அரசியல் கட்சிக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை. கருணாநிதி தொலை சிலையை திறந்து வச்சிருக்க, காமராஜர் ஏன் மூடி வச்சிருக்கேன்னு யாராவது பொது ஆட்களோ இல்ல ஊடகத்துறையோ இல்ல எந்த அரசியல்வாதியும் இது வரையும் அறிக்கை விட்டுருக்கானா? நீங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய காழ்ப்புணர்ச்சினால இவ்வளவு ஒரு நேர்மையான தூய்மையான தலைவர் வந்து தமிழ்நாட்டில் பிறந்துட்டாரு, இதுக்கப்புறம் நம்மள மாதிரி அயோக்கிய அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மனதில் இடம் இருக்காது, இல்லை எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அவரை தான் உலகம் போற்றக்கூடிய உத்தம தலைவராக சொல்லுவாங்கன்னு மன வேதனையில காமராஜர் மேல சாக்கு துணி மூடுறது. இது செய்தது திமுக அரசு, திமுகவுடைய கைக்கூலியான தேர்தல் கமிஷன்.
சார். தேர்தல் கமிஷன் நீங்க திமுக கைக்குள்ளின்னு சொல்றீங்க. ஆனா திமுக கூட்டணியில உள்ள திரு விசிகா அவர்களுக்கோ அல்லது வந்துட்டு மதிமுகவுக்கோ வந்துட்டு அந்த சின்னத்தை ஒதுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. மதிமுகவுக்கு ஒரு சின்னத்துல ஒரு ஒரு தொகுதியில தான் போட்டிருக்கீங்க, அதனால உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. விசிகா ரெண்டு சின்னத்துல தான் போட்டிடுறீங்க, நீங்க உங்களுக்கு ஒரு சதவீதத்துல ஓட்டு இல்லைன்னு சொல்லி பொது பண்ணிட்டாங்க அவங்களுக்கு. அப்புறம் நீங்க அவங்க கைக்குள்ளின்னு எப்படி சொல்வீங்க நீங்க?
அப்ப அது நியாயம் தானே? ஏங்க திமுக
ஆனா ஆனா பாஜக கூட்டணியில உள்ளவங்களுக்கு ஜி கே வாசனுக்கோ இல்ல டிடிவி தினகரனுக்கோ அவங்க கேட்ட சின்னத்தை கொடுத்துட்டாங்க. அப்புறம் நீங்க எப்படி அவங்க திமுக கைக்குள்ளின்னு சொல்றீங்க தேர்தல் ஆணையத்தை?
ஏங்க கா கருணாநிதி சிலையை திறந்து வச்சுக்கிட்டு காமராஜர் சிலையை மூடும் போதே தெரியலையா திமுகவுடைய கைக்கூலின்னு?
சார் திமுக கைக்குள்ளியா இருந்தா சார் திமுக
திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய வண்டி வாகனத்தை சோதனை இட வக்கீலாத தேர்தல் கமிஷன் திமுக கைக்கூலின்னு உங்களுக்கு தெரியலையா? நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஏங்க திமுக கைக்குள்ளியா இருந்தா மதிமுகவுக்கும் விசிகாவுக்கும் அவங்க கேட்ட சின்னத்தை கொடுத்துருப்பாங்கல்ல சார்.
கொடுக்க மாட்டாங்க. திமுகவையும் மதிமுகவும் அழிக்க வேண்டும் என்பது திமுகவுடைய லட்சியம். அதனாலதான் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கொடுத்து அவங்களை அழிக்கிறதுக்கு முடிவு பண்ணாங்க. இன்னைக்கு ஒரு ஒரு முன்னாள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து விஷம் குடிச்சு சாவறதுக்கு காரணமே vaiko சுயநலவாதிகளும் இந்த திமுகவும் தான். திமுக வந்து என்ன அஜெண்டா, நீங்க வந்து எங்க சின்னத்துல நில்லுங்க அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அது நாங்க தனி சின்னத்துல நிப்போம்னு சொல்லும் போது அவங்களுடைய கைக்கூலியான தேர்தல் கமிஷனை கையில் எடுத்து விடுதலை சிறுத்தையும் மதிமுகவும் அழிக்கிறத நினைக்கிறது திமுக தான். இது வந்து நீங்க சொல்றது மேலா மேலாட்டமா பார்த்தா உண்மை தெரியும். ஆனா ஆழ்ந்து சிந்தித்து பாருங்கள், திமுகவுடைய ஐயாக்கியத்தானே இதுல தெரியும்.
அப்படி நீங்க சொல்ற மாதிரி திமுக அது திமுக தானே பலவீனமா முடியும். அது வேற சின்னத்துல நின்று போட்டிட்டா.
ஏங்க, கூட்டணி கட்சிகள் அடிமைகள் கட்சிங்க. அவங்களுக்கு தனியா சிந்திக்கிற திறனே கிடையாது. காங்கிரஸுக்கே சிந்திக்கிற திறன் கிடையாது. காங்கிரஸ் வந்து அவங்க கொடுக்குற பத்து சீட்டுக்குமே திமுக எந்த வேட்பாளர் போட சொல்லுதோ அதை தான் போடுறான். திமுகவுடைய கிளை அமைப்பு தான் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள். அந்த கட்சிகளுக்கு என்ன இருக்கு? அவங்களுக்கு தனித்தன்மையே கிடையாது. திமுக ஜாலரா அடிச்சா ஒரு சீட் கிடைக்கும், திமுக ஜாலரா அடிச்சா ரெண்டு சீட் கிடைக்கும். சரி, thirumavalavan நாலு சீட்டு கேட்டாரு, மூணு சீட்டு கேட்டாரு, பொது தொகுதி கேட்டாரு. இவங்க கொடுத்தாங்களா கொடுக்கலையா? இவங்கெல்லாம் சமூக நீதி பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
ஆனா அவரு அது சார்
இல்ல, என்ன தகுதி இருக்கு? ஒரு பொது தொகுதி கேட்கிற ஒரு தமிழனுக்கு சீட்டு கொடுக்காத தெலுங்கு இனவெறியன் ஸ்டாலினுக்கு என்னங்க தகுதி இருக்கு?
எங்க திரும்ப அதை சந்தோஷமா தானே ஏத்துக்கிட்டாங்க.
அவர் ஏத்துக்கிறது ஏத்துக்கலங்க, கேட்டதை கொடுக்கல. நீங்க அவர் ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கிட்டாலும் அவர் தமிழருங்க.
கேட்டது
தமிழர் நான் அவருக்காக குரல் கொடுப்பேன். நீங்க பொது தொகுதி கொடுக்காம பட்டியல் பிரிவு மட்டும் தான் கொடுப்பேங்கிறது, நீங்க எவ்வளவு ஒரு சாதி வன்மம் பிடித்தாலும் எவ்வளவு இனவெறி தெலுங்கு இனவெறி பிடிச்சாலுங்கிறத இதுல இருந்து தெரியுது. திமுகவும் திமுகவுடைய அந்த மேல்மட்ட தலைவர்களும்.
இல்ல. இப்ப நீங்க இவ்வளவு சொல்லுவீங்க, அப்ப நாடார் சமூகம் உங்க சங்கத்து சார்பாவோ நாடார் சமூகம் யாரும் போட்டியிடலையே தேர்ந்து போட்டியில தேர்தல்.
நாடார் சங்க நாடார்கள் என்பவர்கள் உழைக்கக்கூடியவர்கள். ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் உழைக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு வந்து அரசியல் வந்து வாக்கு செலுத்துற அந்த ஒரு நாள் தான். ரோட்ல இறங்கி போராடுறது, பஸ்ஸை கொளுத்துறது, ரயிலை மறிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளுக்கெல்லாம் நாடார்கள் வரமாட்டாங்க. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. அவர்கள் உயிரினம் நேசிக்கக்கூடிய பிரதமர் காமராஜருக்கோ, அவர்கள் உயிரினம் உயிருக்கு மேல நேசிக்கக்கூடிய நாடார் சமுதாயத்துக்கோ ஒரு இழுக்கு வரும்போது சட்டத்தின் அனுமதி பெற்று நியாயமான முறையில் போராடி வெற்றி பெறுவார்கள். அவங்க வந்து வேலை வெட்டி இல்லாம யாரும் கிடையாது. அதனால இந்த மாதிரி போராட்டத்துக்குலாம் அவங்க வரமாட்டாங்க. அரசியல் களத்துக்கு வந்து யாரை முடிவு பண்ணணும், யார் நமக்கு வேண்டப்பட்டவர்கள் என்பது அவங்களுக்கு தெரியும். அது இந்த தேர்தல் முடிவுல நீங்க நிச்சயம் தெரிஞ்சிடுவீங்க.
இல்ல அது சுயநலமா தெரியலையே. நான் என் வேலையை பார்ப்பேன், என் குடும்பத்தை காப்பாத்திக்கு நான் போவேன், பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்வேன்ட்டு.
ஏங்க, வாக்குச்சீட்டு மூலம், வாக்குச்சீட்டு தான் உலகத்தின் மிகப்பெரிய ஆயுதம் ஜனநாயகத்துல. அந்த வாக்குச்சீட்டுங்கிற ஆயுதத்தை எடுத்து எங்களுக்கு எதிரான சக்திகளை அழித்து தீர்வோம். அதை விட வேற என்ன செய்யணும்?
இல்ல இல்ல அதுக்கு அதுக்கு நீங்க உங்க சார்பான ஒரு ஆளை நிறுத்தலாமே, நிறுத்தி நீங்களே உங்க ஆள் தேர்ந்தெடுக்கலாம்ல.
நாங்க எங்க சார்பான ஆட்கள் நிக்கணும், நிக்கிறதுல எங்களுக்கு சார்பான ஆள் யாரோ அவங்கள நாங்க வெற்றி பெற வைப்போங்க.
அதுதான் உங்க சார்பா.
நிக்கிறதுல யார் எங்களுக்கு சாதகமானவர்கள், எங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள், எங்கள் பகுதியை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லக்கூடியவர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். அவங்கள நாங்க இப்ப நாங்களே நிக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. எங்க சமுதாயத்துக்கு அது அவசியம் கிடையாது. இரண்டு முறை பிரதமர் பதவி வந்ததே தூக்கி எறிஞ்சவங்க நாங்க. அதை அப்படிப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்த ஆட்கள் நாங்க. நாங்க வந்து எம்பி ஆகணும் எம்பி ஆகணும் அப்படி கிடையாது. இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளில் யார் மக்களுக்கு நல்லது செய்வார்களோ அவர்களை ஆதரிப்பதுதான் நாடார் சமுதாயத்துடைய லட்சியம்.
ஆனா நீங்க நாடார் சமூகத்தை பத்தி இவ்வளவு சொல்றீங்க. திரு ஹரிநாடார் அவர்கள் சமீபத்துல கைது செய்யப்பட்டு விடுதலை ஆனாங்க. ஆனா அவர் வந்துட்டு ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா என் சமுதாய மக்களே என்னை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்களே.
இல்ல, அது வந்து அவருடைய அறியாமையினை ஆயிரம் நாள் சிறையில் இருந்த விரக்தியில் வெளிப்பாடாக அவர் பேசக்கூடியது. அதாவது அவருக்காக உழைத்த லாரன்ஸ் போன்ற தம்பிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாமே நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். இன்னைக்கு அவர் கூட நிற்கிறவங்களாம் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். அவர் வந்து ஒரு ஆயிரம் நாள் சிறையில் இருந்ததுனால மன அழுத்தம் காரணமாக, விரக்தியின் காரணமாக அந்த மாதிரி பேசிட்டாரு. அவர் நாடார் சமுதாயத்தை வெறுத்தாலோ நாடார் சமுதாயத்தை பகைத்தாலோ அவர் வந்து அவருக்கு வந்து அரசியல் கிடையாது, அவருக்கு வந்து அரசியல் வாழ்க்கையும் கிடையாது.
இவ்வளவு நேரம் அரங்கத்துக்கு வந்து நமக்கு நல்ல தகவல் கொடுத்த நன்றி சார்.
நன்றி.